காதலுக்கு அழகே சிறு சிறு சண்டைகளும் அதன் பின்வரும் சமாதானமும் தான். தவறுகள் எல்லாம் காதலின் நிலையை சரி செய்து கொள்வதற்கே விளைக்கப்படுகிறது. ஒரு பொழுதும் காதலை பிரிப்பதற்கு விதிக்கப்படுவதில்லை. நீ ஒருவரை நேசித்தது உண்மையானால் அவர்களின் நினைவுகள் தினம் தினம் ஞாபகத்திற்கு வரும். அன்பாய் பேச ஆயிரம் உறவுகள் இருக்கலாம், ஆனால் நம்முடைய அன்பிற்காக சில உறவுகள் இருக்கின்றன. அவர்களை யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுக்காதீர்கள். உன்னுடைய அன்பையும் ஆடம்பரத்தையும் விரும்ப ஆயிரம் பேர் இருந்தாலும் உன்னை உயிராய் நேசிக்க உண்மையான காதலால் மட்டுமே முடியும். எண்ணங்கள் வண்ணங்களாகும், கற்பனைகள் கவிதையாகும், வெறும் காகிதம் ஓவியமாகும், கல்லும் சிற்பமாகும். சிந்தையில் ஒருத்தி சிற்பமாகும் போது.